ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். செய்ய பரத்துவமாய் சீரார் வியூகமாய் துய்ய விபவமாய் தோன்றிவற்றுள் எய்துமவர்க்கு இந்நிலத்தில் அர்ச்சாவதாரம் எளிதென்றான் பண்ணு தமிழ் மாறன் பயின்று. நாம் இருக்கக்கூடிய இந்த சம்சாரத்திலே அர்ச்சாவதார எம்பெருமானே மிகவும் எளிதாக நம்மாலே பற்றத்தக்கவன் என்பதை நம்மாழ்வாருடைய திருவாக்கம் எப்படி இருந்ததோ இதை மணவாள மாமுனிகள்
திருவாய்மொழி நூற்றந்தாதியில்
காட்டியுள்ளார். அதிலும் கிரகார்ச்சைக்கு மிகவும் ஏற்றம். நம்முடைய கிரகத்திலே பெருமான் தானே வந்து எழுந்தருள்வது மிக விசேஷம். இன்றைய தினம் நம்முடைய கிரகத்திலே முக்திநாத் ஸ்ரீ சாலக்கிராம யாத்திரை சென்று வந்த ஒரு அடியார் ஸ்ரீகாந்த் சுவாமி நிறைய தீர்த்த நாயனார் எம்பெருமான்களை கொண்டு வந்து நமக்கு அளித்தார். அந்த எம்பெருமான்கள் இங்கே எழுந்தருளி திருவாராதனம் கொண்டருளுகிறார்கள். ஆச்சாரிய ஸ்ரீ பாதுகை. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.